ஹாய் நண்பர்களே, இந்த மீன் தாங்க ரெயின்போ ஃபிஷ். இந்த மீனை வானவில் மீனுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இதில் 7 கலர் இருக்குங்க. நான் இந்த மீனை பார்க்கும்போது பச்சை கலர் இருக்குமா அப்படின்னு தேடி பார்த்தேன். செவிலுக பக்கத்திலே பச்சை கலரும் இருக்குங்க. ஆச்சரியமாக இருக்குது. இந்த மீனெல்லாம் சைனா, அமெரிக்கா அந்த சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்திய மதிப்புக்கு 5000 ரூபா வரைக்கும் விற்குதுங்க. அப்படி இந்த மீனில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கணும்னு தெரிஞ்சுக்க தான் இந்த மீனே வாங்கினேன். இந்த மீனோட வாய்ப்பகுதியை பார்த்தா பற்கள் நிறைய இருக்குங்க. பல்லெல்லாம் ஒன்று ஒன்றும் கத்தி மாதிரி இருக்குது, கூர்மையாக இருக்குங்க. எப்போ பயங்கரமான மீன் போல தான் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்க்க தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. இனி நம்ம கழுவலாம். இங்கே பாருங்களேன், இதில் ஒரு கொம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை வச்சு ஆட்டி தான் இந்த சின்ன மீன்களை கிட்ட வர வச்சு லபக்குன்னு பிடிச்சி சாப்பிட்ருங்க இந்த மீன். இந்த மாதிரி வித்தைகளெல்லாம் தெரிஞ்ச மீன் தான் இது. நாம் இந்த மீனை வந்து தொலி உரிக்க முடியாதுங்க. அதனால நாம் வந்து செதில தான் எடுத்தாகணும். இப்போ பாருங்களேன், இந்த மீன் நல்லா வள வளன்னு கொல கொலன்னு இருக்குது. கையிலேயே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இந்த ஒரு மீனையும் வெட்டி எடுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிருக்குங்க. எப்போ நண்பர்களே, மொத்தமாக நமக்கு ஒரு 5 பீஸு கிடச்சிருக்கு. இந்த 5 பீஸையும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்களேன், இதில் என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 கிளாத்தி மீனையும் நான் கலந்துருக்கேங்க. அதாவது இவ்வளோ மீனையும் கூட்டு வச்சா யாருக்குமே பத்தாது, அதனால் 2 கிளாத்தி மீனும் இருக்குது. அது இல்லாமல் 5 துண்டு மீனை தான் நான் ஃபஸ்ட்டு பொரிக்க போகிறேன். அதுதான் வந்து ரெயின்போ ஃபிஷ்ஷு. இதில் நம்ம என்னென்ன மசாலா கலந்துருக்கோன்னா, உப்பு, மிளகு பொடி, மல்லி பொடி, மஞ்சள் பொடி, வேறு எதுவுமே நம்ம கலக்கலைங்க. இதே மாதிரி நார்மலாக நாம் சமைச்சாலே போதும், செம்மையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மீன் வந்து பொரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாங்க. ஏன்னா இதில் நம்ம 2 வகையான மீன்களை போட்டிருக்கோம். ஒன்று வானவில் மீன், இன்னொன்று கிளாத்தி. ஸோ நம்ம 10 நிமிஷம் எடுத்துக்கிட்டோன்னா இந்த மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, உப்பு, மிளகு பொடியெல்லாம் கலவையாக கலந்துருங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலையை லேசாக மேலே தூவி விட்டால் போதும், இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சிட்டு இருக்கிறது வீட்டுக்குள்ளே, அதனால தான் வெளிச்சம் இல்லை. இப்போ கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் வெளியே போயிடலாம். அங்கே நல்ல வெளிச்சமாக இருக்குங்க. அங்கே போய் தான் இந்த மீனோட டேஸ்ட்டை mowgli சுக்கியோட நம்ம பரிமாற போகிறோம். இந்த ஒரு மீனோட துண்டு 1000 ரூபாங்க வெளிநாட்டில். அப்படி அதில் என்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அங்கே இருக்க சுக்கி பையன் ஒளிச்சு இருந்து கட்டிலடியிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் என்ன நடக்குது அப்படின்னு. பார்த்தீங்களா, mowgli வெளியே இருந்து காவல், என்னடா இது நடக்குது, என்ன மீனுன்னு. ஹாய் நண்பர்களே, ஒரு விளையாட்டு நம்ம ரெயின்போ ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மீனையே சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் மோக்லிக்கு சுக்கியும் கொடுக்கலாம்.
உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன். இப்படி இந்த மீன் இவ்வளோ டேஸ்டாக இருக்குன்னு எனக்கு தெரியவே செய்யாதுங்க. ரெயின்போ ஃபிஷ்ஷுன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. வாவ்! தின்னு. நண்பர்களே, கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட mowgli சுக்கியோட டாக்கிங் ட்ரைனிங் வீடியோ எல்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதையெல்லாம் வந்து நான் வந்து எண்டு ஸ்க்ரீன்லேயே போடுறேன், அதை போய் பாருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கெல்லாம் ஒரு லைக் போடுங்க. Bye, take care.